வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வருகின்ற ஆடி அமாவாசை தினத்துல நம்ம எல்லோரோட வாயில இருந்தும் உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரத்தை பார்க்க போறோங்க. அதுவும் 2 எழுத்து மந்திரம்ங்க. ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடிய இந்த 2 எழுத்து மந்திரத்துக்கு அத்தனை பவர்ஃபுல் இருக்குங்க. இந்த மந்திரத்தை ஆடி அமாவாசையில உச்சரிப்பது அப்படின்றது நம்மளோட முன்னோர் ஆசீர்வாதத்தை மட்டும் இல்லாம நம்மளுக்கு செல்வ வளத்தையும் பெற்று தருங்க. அப்படி ஒரு மந்திரத்தை பார்க்க போறோம். கூடவே நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னா, இந்த ஒரு பரிகாரம் அப்பளத்தை வைத்து செய்ய போறோம். உளுந்தினால் ஆன அப்பளத்தை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் ஆடி அமாவாசையில செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் ஆடி அமாவாசை சனிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை முடியுதுங்க. இந்த சனிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அப்பள பரிகாரத்தை நீங்க செய்து வரும்பொழுது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்குங்க. உங்களோட பாவங்கள் நீங்க பெறும். பாவங்கள் நீங்கிடுச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு தன்னால வந்து சேருங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போறோம். இந்த மந்திரமும் அந்த பரிகாரமும் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வருகின்ற ஆடி அமாவாசை 4/8/2024 அன்று வருதுங்க. அன்றைய நாள் கட்டாயம் எல்லோரோடைய வீட்லேயும் முன்னோர் வழிபாடு அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி இந்த முன்னோர் வழிபாட்டை அன்றைய தினம் மதியத்துக்குள்ள நம்ம சிறப்பாக முடித்துவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. கூடவே திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றதையும் சிறப்பாக நிறைவு செய்திடுங்க. நிறைய பேரோட வீட்டுல பித்ரு சாபத்தால பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி முன்னோரோட ஆசீர்வாதமும் கிடைக்காம இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு மன நிம்மதி அப்படின்றது கொஞ்சம் கூட இருக்காது. குழந்தை பாக்கியம் கூட இல்லாம இருப்பாங்க. அதே மாதிரி திருமணம் நடக்கவில்லை அப்படின்னு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு எளிமையான தீர்வை தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. வருகின்ற ஆடி அமாவாசையில நான் சொல்லக்கூடிய இந்த 2 எழுத்து மந்திரத்தை சொல்வதோட மட்டும் இல்லாம நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான வேலையும் நீங்க அன்றைய தினம் செய்திடுங்க. ஆடி அமாவாசை அன்று நம்ம செய்ய போகக்கூடிய ஒரு வழிபாடு என்ன அப்படின்னா அனுமன் வழிபாடுங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் புதுசா தான் தெரியும். ஏன்னா அமாவாசை தினத்துல குலதெய்வ வழிபாடு செய்வாங்க, அப்படி இல்லைன்னா அம்மன் வழிபாடு செய்யலாம், முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். இது என்ன அனுமன் வழிபாடு செய்வதா அப்படின்னு குழப்பம் ஏற்படும்.
அமாவாசை வருகின்ற தினங்கள்ல நம்ம அனுமன் வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு பல கோடி பலனை கொண்டு வந்து சேர்க்குங்க. இந்த அமாவாசை தினத்துல, அதுவும் ஆடி அமாவாசை தினத்துல அனுமனை வழிபாடு செய்வது அப்படின்றது பெரிய பெரிய அளவுல இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யுங்க. எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்தை துவம்சம் செய்யக்கூடிய வலிமை அப்படின்றது நம்மளோட கடவுளான அனுமனுக்கு இருக்குங்க. அதனால ஆடி அமாவாசை தினத்துல மாலை முடிந்த வரைக்கும் ஹனுமன் கோவிலுக்கு சென்று ராமா ராமா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிவாங்க. ஆடி அமாவாசை தினத்துல முடிந்த வரைக்கும் ஹனுமன் கோவிலுக்கு போய் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ராம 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 அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ராம மந்திரத்தோட வலிமை என்ன அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதிலும் ஆடி அமாவாசை தினத்துல ஹனுமனை நினைத்து இந்த ராம மந்திரத்தை உச்சரித்தோம் அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பித்ரு சாபங்கள் விலகுங்க, முன்னோர் சாபங்கள் விலகும். இந்த ராமநாமத்தை உச்சரித்தீங்க அப்படின்னா குடும்பத்துல இருக்கிறவர்களோட தோஷங்கள் விலகுங்க. முடிந்தா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா அன்றைய தினம் வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு ஹனுமனை மனதார நினைத்து ராம மந்திரத்தை உச்சரிங்க. ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு ஒரு நோட்டு புத்தகத்துல 108 முறை எழுதுவது அப்படின்றதையும் பண்ணிடுங்க. உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. நிச்சயமா துயரங்கள்ல இருந்து வெளிவருவதற்கு அந்த ஹனுமன் உங்களுக்கு துணையாக நிற்பாருங்க. மன வலிமையையும் கொடுப்பாரு. அதே போலதான் ஆடி அமாவாசை முடிவதற்குள்ள உங்களோட கைகளால அன்னதானம் அப்படின்றத செய்திடுங்க. யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் அந்த அன்னதானத்தை செய்திடுங்க. ஒரு பிரெட் பாக்கெட்டாவது வாங்கி உண்மையான பசியோடு இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்க தானம் கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மூலம் உங்களுக்கு பல மடங்கு பலன் கிடைக்குங்க. ராமநாமத்தோடு சேர்ந்து நீங்க செய்யக்கூடிய அன்னதானம் உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துயரங்களையும் போக்குங்க. இது கூடவே நம்ம அப்பள பரிகாரம் ஒண்ணு பார்க்க போறோங்க. அதையும் ஆடி அமாவாசையில செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஆடி அமாவாசை 2 நாட்களாக வருது. அதுல சனிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. ஏன்னா சனிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த அப்பள பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்குங்க. நம்மள அனைவருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அதாவது நாமும் தினமும் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், ஆனாலும் நம்மிடம் பணம் அப்படின்றது தங்கவே மாட்டுது. நம்மளுடைய பொருளாதார நிலை குறிப்பிட்ட அளவிற்கு மேல உயர்ந்து செல்வது அப்படின்றது ரொம்பவே கடினமா இருக்கு. ஆனா இந்த மார்வாடிகள் மட்டும் எப்பவுமே பண வரவோடு இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மண்டைக்குள்ள எப்பயுமே ஓடிட்டு தான் இருக்கும். செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தங்களுடனே அவர்கள் எப்பொழுதும் தக்க வைத்துக்கிறாங்க.
அதற்கான தாந்திரிக பரிகாரங்களை, விசேஷமான பூஜைகளையும் அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. அப்படி மார்வாடிகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த அப்பள பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை நம்ம சனிக்கிழமை அன்று செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுலயும் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை சனிக்கிழமையில செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஆனா இப்ப வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை சனிக்கிழமை அன்று தொடங்குது. அதாவது 3/8/2024 அன்றைய தினம் தொடங்குது. அன்றைய தினம் ஆடி பெருக்கும் இருக்குங்க. ஆடி பெருக்கோட சேர்ந்து சனிக்கிழமையும் ஆடி அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த அற்புதமான நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அந்த சனிக்கிழமையை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமையில இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யலாம், கவலையே படாதீங்க. அதே போல இந்த பரிகாரத்தை செய்யும் வரைக்கும் சாப்பிடவே கூடாதுங்க. அதனால காலையிலேயே இதை செய்வது அப்படின்றத செய்திடுங்க. ஆனா ஆடி அமாவாசை 3ஆம் தேதி சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அன்றைய தினம் மாலை நேரத்துல இருக்கு. அதனால மாலை நேரத்து வரைக்கும் நம்மளால சாப்பிடாம இருக்க முடியாது. சாப்பிடாதவங்க, சாப்பிடாம இருப்பேன் நான் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிடாம செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்களால அவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்றவங்க அடுத்து வரக்கூடிய அந்த அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமையில செய்யுங்க. அதாவது அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமையில, வளர்பிறை சனிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. காலையிலேயே செய்வது அப்படின்றத செய்திடுங்க, ரொம்பவே சிறந்த பலனை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு உளுந்தனால செய்யக்கூடிய ஒரு அப்பளம் அப்படின்றது தேவை. ஒரே ஒரு அப்பளம் இருந்தா கூட போதுங்க. உளுந்து அப்பளம் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த அப்பளத்துக்கு மேல கொஞ்சம் போல கடுகு எண்ணெயை தடவிக்கோங்க. இரண்டு பக்கமும் இந்த கடுகு எண்ணெயை தேய்ச்சி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் தயிரை எடுத்து அது மேலே ஊற்றிக்கோங்க. இதையும் ரெண்டு பக்கம் படுற மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த தயிருக்கு மேலே நான் சொல்லக்கூடிய இன்னொரு பொருளையும் போடணும். அது என்ன அப்படின்னா செந்தூரம். ஆஞ்சநேயருக்கு உகந்த செந்தூரத்தையும் அது மேலே போட்டுக்கோங்க. இதெல்லாம் அப்படியே வச்சதுக்கு அப்புறம் இந்த அப்பளத்தை அப்படியே கொண்டு போய் அரச மரத்துக்கு அடியில வச்சிடணுங்க. இந்த அப்பளத்தை நீங்க வீட்டிலேயே தயார் செய்துட்டு கொண்டு போய் நீங்க அரச மரத்துல வைப்பது அப்படின்றதையும் செய்யலாம். இல்ல அரச மரத்துக்கு கொண்டு போய் நீங்க தயார் செய்வது அப்படின்றத தயார் செய்துட்டும் அரச மரத்துல வைக்கலாம், தவறு கிடையாது. அரச மரத்துக்கு அடியில வைக்கக்கூடிய இந்த அப்பளத்தை அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் உண்ணணுங்க. இதுதான் பரிகாரம். இது தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சனிக்கிழமையில நீங்க ரெடி பண்ணிடுங்க. அதாவது சனிக்கிழமை அன்று துவங்கணும். இந்த பரிகாரத்தை ஆடி அமாவாசையும் சனிக்கிழமையும் இருக்கக்கூடிய அன்றைய தினம் துவங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த நாளை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வளர்பிறை சனிக்கிழமையில துவங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. தொடர்ந்து 11 சனிக்கிழமைகள் செய்துவாங்க. இதுல சேர்த்திருக்கக்கூடிய செந்தூரம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கும் ஆஞ்சநேயருக்கும் உகந்த ஒரு பொருளாக இருக்கு. இதனால தான் வடநாட்டவர்கள் இந்த செந்தூரத்தை அதிக அளவுல பயன்படுத்திட்டு இருக்காங்கங்க. அதே போல உளுந்து அப்படின்றது ராகு பகவானுக்குரியது. தயிர் சந்திரன் ஆதிக்கம் கொண்ட ஒரு பொருள். கடுகு எண்ணெயும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததுங்க. இப்படி இத்தனை கிரகங்களுக்கும் தேவதைகளுக்கும் இணைந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யறோம். பரிகாரத்தை செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்களும் செல்வ வளங்களும் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்குங்க. நம்மளை தேடி நம்மை இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும். அப்படின்றதுனால தான் இந்த பரிகாரத்தை வடநாட்டவர்கள் செய்து வராங்க. இந்த பரிகாரம் ரொம்பவுமே எளிமையான பரிகாரம் தான். ஆனா இந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படின்னா அபரிமிதமான பலன் கிடைக்குங்க. எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோட நம்ம செய்யும் போது அது கூடவே விடாமுயற்சியோட செய்து வரும்போது நிச்சயம் பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த அந்த மந்திரத்தையும் இந்த அப்பள பரிகாரத்தையும் செய்ய போறீங்க ஆடி அமாவாசையில அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.